Eruma Saani Vijay அவர்களோட ஒய்ஃப் நட்சத்திரா மூர்த்தி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் ஒரு சில விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யூடியூப்பில் Eruma Saani அப்படிங்கிற பேஜ் மூலயமா மக்கள் மத்தியில் ரொம்பவே வைரலான ஒருத்தர் தான் vijay அவர்கள். அதன் மூலியமாக இவர் ஏராளமான படங்கள் பண்ணியிருந்தார். காமெடி நடிகராக நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் இவருக்கு டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது ஆசை. அருள்நிதி அவர்களை வச்சு டி பிளாக் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு படம் கலவையான விமர்சனங்கள் பெற்றிருந்துச்சு. அண்ட் அதை தொடர்ந்து அடுத்த படத்துக்கான வேலைகளில் ஈடுபட்டு இருக்காரு. அண்ட் இந்த ஒரு நிலையில அவரோட நீண்ட நாள் காதலியான நட்சத்திரா மூர்த்தியை கடந்த வருடம் அவர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் அந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் கூட அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணி ரசிகர்கள் தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கக்கூடிய இவங்க இரண்டு பேருமே அவங்களோட லைஃப்பில் என்ன நடந்தாலும் உடனடியாக ஷேர் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் சமீபத்தில் இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, எங்கள் ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையிலையுமே நிறைய விஷயங்கள் புதுசாக நடந்திருக்கு. அந்த வகையில் மேலும் ஒரு புதிய சொந்தம் எங்கள் லைஃப்பில் வரப்போகுது. எஸ், நாங்கள் ரெண்டு பேரும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு போஸ்டரை அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்ததை பார்த்துட்டு அவங்களோட ரசிகர்கள் லைக்ஸை குவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. Eruma Saani டீமும் சரி, அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நெருங்கிய நண்பர்கள், டைரக்டர்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சிலர்கள் அவங்க எல்லாருமே தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் சிவகார்த்திகேயன் அவர்களோட படம் விக்ரம் படம் ரிலீஸ் ஆகும் போது ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் அவங்க ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு முறை காஃபி வித் டிடி ஷோவை சிவகார்த்திகேயன் அவர்கள் தொகுத்து வழங்கியிருந்தாரு. அந்த ஒரு டைம் விக்ரம் அவர்கள் தான் சீஃப் கெஸ்டாக போயிருந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே ஃபன்னாக பேசிட்டு இருந்தாங்க. அப்போ விக்ரம் சார் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சினிமாவில் ஜெயிக்கிறது ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஹீரோ வாங்குறதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் அது உண்மையாலுமே கிடையாது. ஹீரோ வாங்குறதுக்கு நிறைய டேலண்ட் வேணும், நிறைய விடாமுயற்சி வேணும், நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை வேணும், அண்ட் அதெல்லாம் தாண்டி அழகும் கொஞ்சம் வேணும். இதெல்லாம் உன்கிட்ட எல்லாமே இருக்குது, உன்கிட்ட விடாமுயற்சி இருக்குது, நீ நல்லபடியாக நடிக்கிற, நீ மிகப்பெரிய ஒரு ஆக்டராக கண்டிப்பாக வருவ, அண்ட் இதெல்லாம் தாண்டி உன்கிட்ட அழகும் இருக்குது, நீ தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல நடிகனாக வருவ. ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சத்தியம் பண்ணணும், என் படம் ரிலீஸ் ஆகும் போது உன் படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விக்ரம் சார் சிவகார்த்திகேயன் அவர்களை பார்த்து சொல்லியிருந்தாரு. உடனே சிவகார்த்திகேயன் அவர்களும் உங்கள் படத்து கூட என் படம் போட்டி போடுமா சார், இதை ஒப்பந்தமாகவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ரொம்பவே ஃபன்னியாக பேசியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு கான்வர்சேஷன் ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, ஆக்டர் விக்ரம் அவர்களோட நடிப்பில் தங்கலான் படம் வர ஆகஸ்ட் பாஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதே போல சிவகார்த்திகேயன் அவர்களோட நடிப்பில் அமரன் படமும் ஆகஸ்ட் பாஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த ரெண்டு படமும் ஒன்றா ரிலீஸ் ஆக போகவும் அவங்களோட ரசிகர்கள் இவங்க ரெண்டு பேரும் பேசின ஓல்டு வீடியோ எடுத்து ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இரண்டு பேரோட படமுமே நல்லபடியாக ஓடணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களோட கருத்தாக இருக்கு. இந்த ஒரு வீடியோவில் இவங்க பேசினதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.